The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். நண்பர் விஜய் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த சேனலில் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மாத பலன்களை நாம் வழங்க இருக்கிறோம். அதன்படி முதல் முறையாக ஆவணி மாத பலன்களிலிருந்து நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இனி ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்ப்போம், பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனராசி. மீனராசிக்கான ஆவணி மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆவணி மாதத்துக்கான சஞ்சாரத்தை பார்த்துருவோம். இந்த மாதம் வந்து பூராட நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் பிறக்குது. அஞ்சாம் வீட்டதிபதி அவர் சந்திர பகவான் உங்களுக்கு பத்தில் வராரு. ராசிலேயே ராகு பகவான். மூன்றாம் இடத்துல செவ்வாய் குரு. செவ்வாய் வந்து ஒரு பத்து நாள் அங்கே இருப்பார். நான்காம் இடத்துக்கு இருபது நாள் இருப்பார். அஞ்சாம் இடத்துல புதன் பகவான். ஆறாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சுக் சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருப்பார். அந்த சுக்கிர பகவான் அங்கிருந்து ஆறாம் இடத்துலேருந்து ஒரு பத்து நாளில் ஏழாம் இடத்துக்கு மாறிடுவார். அதே மாதிரி புதன் பகவான் அஞ்சாம் இடத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் அங்கே இருப்பார், பதினஞ்சு நாள் ஆறாம் இடத்துல இருப்பார் அப்படின்றது தான் வந்து அமைப்பு. ஏழாம் இடத்துல கேது பகவான், பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான். இதுதான் வந்து உங்களுக்கான இந்த மாத கிரக சஞ்சாரம். ஜென்ம ராகு பரபர பர பரப்பரன்னு ஏதாவது செய்யணும் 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 செய்யணும்னு மனம் படாப்படுத்தும். எது செஞ்சாலும் தப்பாயிடும் தப்பாயிடும் தப்பாயிடுன்ற ஒரு பதட்டமும் இருக்கும். இதை செய்கிறதா அதை செய்கிறதான்ற ஒரு வந்து ஒரு தவிப்புலேயே வந்து சில காரியங்களை நீங்கள் வந்து செய்ய முடியாத மாதிரி ஆக்கிடுவீங்க. கவலைப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. தைரியமாக துணிச்சலாக நிதானமாக யோசிச்சு பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் யோசித்து பண்ணி எப்பயும் செய்யுங்க. உங்களுக்கு தெளிவான ஒரு லைன் கிடைக்கும். முதல்ல யோசிக்கிறத செஞ்சுருங்க. முதல்ல என்ன யோசிக்கிறீங்களோ அந்த காரியத்தை நம்ம செய்யும்போது அது வந்து வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய ஜாதக அமைப்பு இருக்குது. இந்த மாதம் மூன்றாம் இடத்து ரெண்டாம் வீட்டதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்துல ஒரு பத்து நாள் இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு இருபது நாள் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு தனம் ஸ்திரமாகும், முதலீடுகள் அதிகமாகும், சொத்து அசட்டு அப்படின்னு சொல்லிட்டு சேரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. வந்து பூர்வீக சொத்துக்களால் ஆதாயங்கள் கிடைக்கும். அதை வந்து உங்களுக்கு பாகம் பிரிஞ்சு வரும். அதை வந்து வேறு ஒரு நல்ல வித முதலீடாக அதை மாற்றுவீங்க. இல்லைனாக்கா வந்து பூர்வீக இடத்தை விற்று இதை வந்து தொழில்துறையில் வந்து அதை முதலீடு பண்ணுவீங்க, அது ஆதாயமாக இருக்கும். இல்லை கம்மியான விலைக்கு போகிற இடத்துலேருந்து அதை விற்றுட்டு வந்து அதிகமாக விலை போகக்கூடிய ஒரு இடமா வந்து இடம் மாற்றுவீங்க. அது மூலிமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். வர்த்தகம் தொழில் நல்லாயிருக்கும். பிள்ளைகள் மூலிமா சில ஐடியாக்கள் கொடுப்பாங்க. சின்ன பசங்க தானே, அவன் என்ன சொல்கிறத கேட்குறது அப்படின்னு இல்லாமல் பிள்ளைகளால் கிடைக்க யோச கிடைக்கக்கூடிய யோசனைகள் நீங்கள் செய்யும்போது வந்து அது இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். நிச்சயமாக சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வந்து உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தவங்க, அரசு பணிக்காக காத்துட்டு இருந்தவங்க, அரசியல் ஆதாயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும். உங்களுக்கான அதுக்கான நண்பர்கள் அறிமுகமாவாங்க. அது மூலயமா நீங்கள் அதுக்கான காரியங்களை சாதிச்சுக்கலாம். அது அரசு சார்ந்த துறைகளில் வந்து நீங்கள் அதிகமாக இப்போ முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதில் வந்து நல்ல வெற்றி கிடைக்கும். ஏழாம் இடத்துக்கேது உங்களுக்கு வந்து நல்ல நண்பர்கள் வந்து கிடைப்பாங்க. கிடைக்கிறவங்க எல்லாரையுமே சந்தேகப்படாதீங்க. எல்லாருமே சந்தேகப்படக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ இருக்குது. நீங்கள் சந்தேகப்பட தேவையில்லை. வரவங்க எல்லாமே வந்து நல்ல வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் வருவாங்க. அந்த நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு ஆதாயங்களும் இருக்குது, நீண்ட கால ஆதாயங்களும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது அப்படின்றத நம்ம உத்தரவாதமாக சொல்லலாம். ஆனால் சிறப்பான மாதம், ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி தான் வைப்பார். நூறுரூவா செலவு பண்ண இடத்துல உங்களுக்கு வந்து பத்து ரூபா தான் செலவு பண்ண வைப்பார். அதனால் வந்து நீங்கள் எந்த செலவுமே வந்து ஐயோ வீண் செலவு அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் செலவு பண்ணுற ஒன்று ஒன்றுமே வந்து இப்போ செலவாக இருக்கும், வரும் மாதங்களுக்கு இது வந்து ஆதாயமாக இருக்கும் அப்படின்றத வந்து அதை நம்ம உத்தரவாதமாக சொல்ல முடியும். அதனால் வந்து இப்போ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து திட்டமிடுதலில் வந்து நீங்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு தலைமை பண்போடு இருப்பீங்க. ஒரு உயர்ந்த பதவியோடு இருப்பீங்க. உயர்ந்த பதவிகள் உங்களுக்கு தேடி வருது. அரசாங்க பதவிகளும் உங்களுக்கு காத்துட்ருக்குது அப்படின்றத வந்து நம்ம நிச்சயமாக சொல்லிடலாம். அரசாங்கத்தால் அதிக ஆப ஆதாயம், பட்டங்கள், பரிசுகள், விருதுகள் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் வந்து இந்த மாதம் உங்களை தேடி வருது. அது மூலிமா வந்து நீங்கள் பிரபலமாகறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. யாராவது கொஞ்சமாவது பிரபலமாவீங்க, ஒரு நூறு பேருக்காவது நீங்கள் யாருன்னு தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் வந்து உருவாகிருக்குது. இந்த மாதம் வந்து அதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.